நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம காமெடி செம்ம ஃபன்னாக போய்கிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு என்னலே அக்காவை பார்த்ததும் அதிர்ச்சியாக போய் நிற்கிறியா, இந்தாலே ஐயோ இரு நானே வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திருநீர்லாம் எடுத்து வச்சு விட, என்ன நல்லா இருக்கா அப்படின்னு சொல்ல, உதறதுக்கா முடியலை அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திருநீருக்கே குளிருதா, சரி சரி வா வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டே பையெல்லாம் வைக்கிறாங்க. டேய் என்னடா இது நடக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு பாக்கியம் முழிச்சுக்கிட்டே அவங்க மகனை பார்க்க முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, ஏ நீ எதுக்கு இங்கே வந்த, ஆமாம் உன்னை எப்படி வெளியில் விட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன இப்படி கட்டுப்பிட்ட, எல்லாருக்கும் என் தம்பி தான் காரணம், என் தம்பி இருக்கும்போது நான் என்னத்துக்கு வெளியில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாருமே வந்துட்டு இங்கே பாரு உங்ககிட்டலாம் பேசி டைம் வேஸ்ட்டு, ஏ சரி இசக்கி எனக்கு சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கிளம்பிட, என்ன முட்டை வீடு இதெல்லாம் உன் வேலை தானா, வர வர நீ ரொம்ப ஓவராக தான் போய்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சிவபாலா எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இது வரைக்கும் நல்லா தான் இருந்தோம் அப்படி மூஞ்சி முகரையும் பாரு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட, ஏய் போடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா இதை கண்டுக்காம அவங்க வாட்டுக்கு உட்காந்து நக்கலாக வந்துட்டு சவுந்தரபாண்டியை பார்த்துட்டு இருக்க, சவுந்தரபாண்டி வந்துட்டு அப்படியே பாண்டியம்மாளையே நடுங்கி நடுங்கி பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு சண்முகம் உங்கள் வீட்டில் தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. கணக்கு வழக்கு ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ போல் திடீர்னு வந்துட்டு ஃபோன் வருது பாக்கியா உங்ககிட்ட இருந்து. ஐயோ எங்கள் அம்மா தான் ஏதோ ஒரு ஏழரை எங்கள் அப்பா இழுத்துருப்பாரு, காலங்காத்தாலே பஞ்சாயத்து வைக்க ஃபோனை போட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணுற நேரத்தில் ஸ்பீக்கரில் போட அத்தை என்ன சொல்லுதுன்னு கேட்போம் அப்படின்ற மாதிரி சண்முகம் சொல்கிறாங்க. ஸ்பீக்கரில் போடவும், ஏய் அந்த மனுஷன் உன் அப்பைக்காரன் மறுபடியும் ஒரு ஏழரை இழுத்துட்டாண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சு எது மறுபடியும் உன் மேலே கை வச்சிட்டானா, இங்கே பாரு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு, உனக்கு என்ன வீடா இல்லை இங்கே பார்த்த அப்படின்ற மாதிரி வந்துட்டு சண்முகம் சொல்ல, ஐயோ அது இல்லை அதான் அவரோட அக்காக்காரி பாண்டியம்மா வந்து நடு வீட்டில் குத்த வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ அவள் எப்படி வந்துட்டு வெளியில் வந்தா, போச்சு போச்சு ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாலே ஏழரையா கூட்டுவாங்களே, இவங்க வந்துட்டு ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக வந்துட்டு பாரு உங்கள் அப்பனுக்கு சாவு உறுதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மாற்றி மாற்றி சண்டை போட சண்முகம் சொல்கிறாங்க, இங்கே பாரு இவங்க சொல்கிறது எல்லாத்தையும் விடு, முதல்ல போய் உன் மகன்கிட்ட சொல்லி அவளை வீட்டை விட்டு துரத்த சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, பரணி சொல்கிறாங்க, ஆமாம்மா எனக்கு இதான் நல்ல ஐடியா தெரியுது, நீ போய் முத்துப்பாண்டிட்ட பேசுப்போ அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து வந்துட்டு பாண்டியம்மா அவங்க சாமியை முன்னாடி வந்துட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு சவுந்தரபாண்டி எதுக்கு வந்தான்னு தெரியலையே, நான் இவளை வெளியில் எடுக்கல, எப்படி வந்திருப்பா, ஒருவேளை நம்மளை பழி வாங்க வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க, இங்கே நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் முத்துப்பாண்டி, இசக்கி, பாக்கிய, சிவபாலன் வரிசையாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு இதுக்கெல்லாம் நீ தானே காரணம், ஒழுங்காக வந்துட்டு அத்தையை வீட்டை விட்டு வெளில போய் சொல்லிடு, இல்லைனா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ இவ வெளியில் வந்தது எனக்கே என்ன ஏது ஒன்றும் புரியலை, இவன் வேற ஒருத்தன் குடைச்சல் கொடுக்கானே, நானே இவளை வெளியில் எடுக்கலடா, எனக்கு சத்தியமாக ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா சொல்கிறாங்க அப்பா அப்படின்ற மாதிரி பாக்கியம் கேட்க, இவர் பச்சை பிள்ளையாமா இவருக்கு ஒன்றும் தெரியாதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வரேன்டி இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா வர்றாங்க. வந்துட்டு அங்கே இருக்க டைனிங் டேபிள் உட்காராங்க. ஏ என்ன டீலா அப்படியே நின்றுட்டு இருக்கியோ, பசிக்குது எனக்கு எடுத்து வைங்க, ஏ பாக்கியம் என்ன சமைக்கலையா நீ அப்படின்ற மாதிரி கேட்க, வேணாம் மதினி கொலகாரி ஆக்காதீங்க, சும்மா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சாப்பாடு கேட்டால் கொன்றுவியா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு சவுந்தரபாண்டி வர்றாங்க. என்னக்கா சாமியை ரொம்ப நேரம் உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், என்ன வேண்டுன்னு அப்படின்ற மாதிரி கேட்க, என் தம்பி நீ ரொம்ப வருஷம் நல்லா இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், ஒரு குறையும் வரக்கூடாது, இந்த வீட்டிலே சூப்பராக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. நல்ல வேலைக்குள்ளே பயந்தே போயிட்டேன், நான் ஜெயிலுக்குள்ளே இருந்துருவேன்னு, ஆனால் நீ தானே என்னை காப்பாற்றின அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்படி அப்படின்ற மாதிரி கேட்க, அதைத்தான் நீ வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல சவுந்தரபாண்டி வந்துட்டு சிரிக்கிறாங்க. என்ன இது, இவன் நம்மளை கோர்த்து விட்றா, ஏதோ வந்துட்டு பிளான் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு எனக்கு பசிக்குது, ஒழுங்காக ஏதாவது எடுத்து வைங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க பாண்டியம்மா. விறுவிறுன்னு பாக்கிய வர்றாங்க. அங்கேருந்து சப்பாத்தி எடுத்து டப்பு டப்புன்னு அவங்க தட்டில் போட்டு, இங்கே பாரு ஒழுங்காக வந்துட்டு இதை தின்னுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிரு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்குள்ள வெளியில் போகணும், இது என் தம்பி வீடு, எத்தனை நாள் வேணால் இருக்கலாம், என்ன தம்பி சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாக்கா அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு இங்கே பாருங்க, நான் ஒன்றும் சாதாரண பாண்டியம்மா கிடையாது, முன்ன மாதிரிலாம் நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், இப்போ புது பாண்டியம்மா ஜெயிலையே பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் ஒன்றும் பழைய பாக்கியம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்லிட்டு போய் நின்றுக்கிறாங்க. ஏ இசக்கி, அடுத்து நீ என்னை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறவ பாரு பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு இவகிட்டலாம் எதுவும் வாலாட்டாத, அப்புறம் என் மருமக வந்து கழுத்தை ஒரே சீவா சீவிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்ல, கழுத்தை சீவிடுவானா, துண்டாயிருமோ, அப்படியா, சரி சரி அப்படின்னு பாண்டியம்மா ஒரு ஃப்ளாஷ்பேக் யோசித்து பார்க்குறாங்க. சண்முகம் வர்ற மாதிரியும் சவுந்தரபாண்டி வந்துட்டு வெட்டி போடுற மாதிரியும், இந்த திக்க வந்துட்டு பாண்டியம்மா நின்று சந்தோஷப்படுற மாதிரியும், பயங்கரமாக வந்துட்டு சிரிக்க, இந்த பக்கம் வந்துட்டு சவுந்தரபாண்டியை சிரிக்க, அதை பார்த்து குடும்பத்தில் எல்லாரும் பயப்படுறாங்க, போச்சு ரெண்டு லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்குக்கா சிரிச்சே அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைடா நடக்க போகிறத நினச்சி சிரிச்சேன், சந்தோஷமா இருக்கு, இனிமேல் வந்துட்டு அந்த கடவுளே நினச்சாலும் எதுவுமே மாறாது, நடக்கிறது நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்தே தீரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அக்கா நமக்கு எதாவது வேட்டு வச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கனி ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் அந்த இடத்துக்கு பாண்டியம்மா வர்றாங்க. கனி வந்துட்டு கத்தி வீட்டில் இருக்கவங்களாம் கூப்பிட, நீ எதுக்கு இங்கே வந்த, முதல்ல வெளியில் போ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ என் தம்பி பெத்த தங்க சிலையே உன்னை பார்க்கலாம் தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்னெல்லாம் வந்துட்டு அன்னைக்கே எவ்வளோ குடுப்பு கொடுத்தேன், முதல்ல வீட்டை விட்டு வெளில போ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ என்ன பார்க்க கூட வரக்கூடாதாக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பாண்டியம்மா வம்புழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உன்னெல்லாம் யார் வெளியில் விட்டது அப்படின்ற மாதிரி கேட்க, வாய்தாக்கு மேலே வாய்தா வாங்கி எப்படியாவது வெளியில் வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி பரணி சொன்னதும், என் தம்பி இருக்கும்போது நான் எதுக்குல கவலை பண்ணும், தண்ணியை மாதிரி காசை கொட்டி என்னை வெளியில் எடுத்துட்டான் தெரியுமா, ஆமாம் இந்த போட்டால இருக்காளே சூடாமணி அவ செத்து போயிட்டாலாம்ல, அதான் அந்த ஓடுகாலி எப்படி செத்தான்னு கேட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி பாண்டியம்மா சொல்ல, எல்லாரும் வந்துட்டு இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகி முறைச்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.